Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு நீதித்துறை மாவட்டங்களில் உள்ள நகல் பரிசோதகர், நகல் வாசிப்பாளர் உள்ளிட்ட பணிகளுக்கான தேர்வு எந்த நாள் நடந்தது அப்படின்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. பார்ட் ஏ பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்ட் பி பார்க்கலாம். பார்ட் பியில் ஒரு நபர் மேசையை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இழுப்பதற்கு டேஷ் பயன்படுத்துகிறார், விசையை பயன்படுத்துகிறார். ஒரு பொருளின் ஓய்வு நிலையை அல்லது சீரான வேகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் இயக்க நிலையை அல்லது இயங்கும் பொருளின் திசையை அல்லது பொருளின் வடிவத்தை மாற்றுவது அல்லது மாற்ற முயல்வதற்கு என்ன பெயர் அப்படின்னா விசை. பொருட்களின் மீதுள்ள உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தலே விசை எனப்படுகிறது. விசையின் அளவு என்ன அப்படின்னா வெக்டர். இது நியூட்டன் என் என்ற அலகால் குறிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு, ஒரு நபர் மேசையை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு இழுத்தலுக்கு பெயர் விசை. இருசக்கர வாகனத்தில் சுருள்வில் அமைப்புகளும் அதிர் உறிஞ்சிகளும் பொருத்தப்பட்டிருக்கும். ஏனெனில் அவைகள் சீரற்ற சாலைகளில் நகரும் போது ஏற்படும் அதிர்வுகளை குறைக்க உதவுகிறது. விளக்கம்: சீரற்ற பரப்பில் இருசக்கர வாகன பயணத்தின் போது கணத்தாக்கு விசை அதிர்வுகளை குறைப்பதற்கு சுருள்வில் அமைப்புகளும் அதிர் உறிஞ்சிகளும் வைக்கப்பட்டுள்ளன. தன் சுய ஒளியை வெளியிடும் பொருள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஒளிரும் பொருள். ஒளிரும் பொருட்கள் தங்களுடைய சுய ஒளியை வெளியிடும் ஒளி மூலங்கள் ஒளிரும் பொருட்கள் எனப்படுகின்றன. எடுத்துக்காட்டு, சூரியன் உள்ளிட்ட அனைத்து விண்மீன்கள். கண் பாவையில் நுழையும் ஒளிக்கதிர்களின் அளவை கட்டுப்படுத்தும் கண்ணின் நிறமுடைய பகுதி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. கருவிழி. ஐரிஸ் அப்படிங்கிறது கருவிழி. இது நிறமுள்ள பகுதியை உருவாக்கும் நிறமிகளாலான திகப்படலமாகும். கண்ணினுள் நுழையும் ஒளியின் அளவிற்கேற்ப கண் பாவையின் அளவை இது கட்டுப்படுத்துகிறது. நட்சத்திரங்கள் போன்ற நீண்ட தூரத்தில் இருக்கும் பொருட்களை பார்க்க பயன்படும் கருவியின் பெயரை குறிப்பிடவும். தொலைநோக்கி. ஆன்சர். தொலைநோக்கிகள். தொலைவில் உள்ள பொருட்களை காண உதவும் ஒளியியல் கருவிகள் தொலைநோக்கிகள் எனப்படுகின்றன. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டில் ஜோஹன் லிப்ரேஷ் என்பவரால் முதன் முதலில் தொலைநோக்கி உருவாக்கப்பட்டது. விண்மீன்களை உற்று நோக்குவதற்காக கலீலியோ ஒரு தொலைநோக்கியை உருவாக்கினார். இதன் மூலம் அவர் வியாழன் கோளையும் சனிக்கோளையும் சுற்றியுள்ள வளையங்களையும் ஆராய்ந்தார். ஆயிரத்தி அறுநூத்தி பதினொன்றில் கெப்லர் உருவாக்கிய தொலைநோக்கி தற்கால வானியல் தொலைநோக்கியை ஒத்திருந்தது. கீழ்கண்ட கூற்றுகளில் உண்மை தன்மையை கண்டறியவும். ஆன்சர் ஏ. கூற்று இரண்டு சரியானது, கூற்று ஒன்று தவறானது. கீழ்கண்ட கூற்றுகளின் உண்மை தன்மை என்ன அப்படின்னா கூற்று இரண்டு சரி, முதல் கூற்று தவறு. ஒரு பொருளை சூடாக்கும் போது அதன் வெப்பநிலை குறைகிறதுங்கிறது தவறு, சூடாக்கும் போது பொருள் விரிவடைகிறதுங்கிறது சரி. வெப்ப ஆற்றலினால் ஏற்படும் விளைவுகள் என்ன அப்படின்னா அனைத்து பொருட்களும் வெப்பப்படுத்தும் போது கீழ்கண்ட ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாற்றங்களுக்கு உட்படுகின்றன. அனைத்து வகையான பொருட்களும் திட, திரவ மற்றும் வாயு வெப்பப்படுத்தும் போது விரிவடைகின்றன. பொருட்களின் வெப்பநிலை என்ன செய்யும் அப்படின்னா உயரும். திட நிலையிலுள்ள ஒரு பொருள் திரவ நிலைக்கும், திரவ நிலையிலுள்ள ஒரு பொருள் வாயு நிலைக்கும் மாற்றம் அடைகின்றன. மேஜை விசிறியை நீண்ட நேரம் பயன்படுத்தி அதை அணைத்த பின் மோட்டார் பெட்டியை தொடும்போது மோட்டார் பெட்டி சூடாக இருக்கும். ஏன்? மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் காரணமாக. கடத்தியின் வழியாக மின்னோட்டம் பாயும் போது அதில் நகரும் எலக்ட்ரான்களுக்கும் அதிலுள்ள மூலக்கூறுகளுக்கும் இடையே ஏற்படும் உராய்வினால் மின் ஆற்றல் வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. இது மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு எனப்படுகிறது. இவ்வாறு உருவாகும் வெப்பத்தின் அளவு அந்த கடத்தியால் வழங்கப்பட்ட மின் தடையை பொறுத்து அமையும். மேலும் இந்த மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் காரணமாக மேஜை விசிறியை நீண்ட நேரம் பயன்படுத்திவிட்டு அதனை அணைத்த பின் அதில் உள்ள மோட்டார் பெட்டி சூடாக இருக்கும். நம் வீடுகளில் மின் உபயோகத்தை தீர்மானிக்க பயன்படுத்தப்படும் இரண்டு காரணிகள் மின்சாரத்தின் அளவு மற்றும் பயன்பாட்டின் நேரம். அசல் ஒலி அலையின் டேஸ் காரணமாக எதிரொலி நிகழ்கிறது. பிரதிபலிப்பு. எதிரொலி என்பது ஒலியானது பிரதிபலித்து மீண்டும் மீண்டும் கேட்கப்படுவது ஆகும். எதிரொலிக்கப்பட்ட ஒலியை தெளிவாக கேட்க வேண்டும் எனில் ஒலி மற்றும் எதிரொலிக்கும் இடைப்பட்ட காலம் குறைந்தது ஜீரோ புள்ளி ஒன்று வினாடியாக இருக்க வேண்டும். ஒரு கனிமத்திலிருந்து பெரிய அளவில் எளிதாகவும் அதிக செலவின்றி பிரித்தெடுக்க கூடிய உலோகம் டேஸ் எனப்படும் அப்படின்னா தாது. கனிமங்கள் தனி சேர்மமாகவோ அல்லது வெவ்வேறு சேர்மங்கள் சேர்ந்து கூட்டு கலவையாகவோ புவியில் காணப்படுகின்றன. தாது. எந்த கனிமத்திலிருந்து உலோகமானது எளிதாக சிக்கனமாக பெரிய அளவில் பிரித்தெடுக்க முடிகிறதோ அது தாது ஆகும். தாது கூலம் அல்லது காங்கு. உலோக தாது பொருட்களோடு கலந்துள்ள மண் மற்றும் பாறைத்தூள் மாசுக்கள். இலக்கி அப்படிங்கிறது தாதுவுடன் உள்ள மாசுக்களை நீக்குவதற்காக சேர்க்கப்படும் பொருள். ரசக்கலவை என்பது எது அப்படின்னா பாதரசம். ரசக்கலவை என்பது பாதரசத்துடன் உடன் உலோகம் சேர்ந்த கலவையாகும். ரசக்கலவை பாதரசத்துடன் உலோகம் சேர்ந்த கலவை தான் ரசக்கலவை எனப்படுகிறது. எலக்ட்ரான்களுக்கும் நேர்மின் சுமை கொண்ட அயனிகளுக்கும் இடைப்பட்ட நிலைமின் கவர்ச்சி விசையால் விளையும் உலோக பிணைப்பின் மூலம் இக்கலவைகள் உருவாகின்றன. எடுத்துக்காட்டு சில்வர் டின் ரசக்கலவை. இது பற்குழிகளை அடைக்க பயன்படுகிறது. ஒரு கார் எரிபொருளை கொண்டு எவ்வாறு இயங்குகிறது? எரிபொருள் எரிவதால். மீனின் இதயத்தில் இரண்டு அறைகள் உள்ளன. குளிர் இரத்த பிராணிகளான இவை நீர்வாழ் முதுகெலும்பிகள் ஆகும். இவைகளுக்கு இவைகளுக்கு தாடைகள் உள்ளன. படகு போன்ற உடலமைப்பானது தலை, உடல், வால் என்ற மூன்று பகுதிகளை உடையது. இணை துடுப்புகளாலும் நடுமைய துடுப்புகளாலும் நீந்தி செல்கின்றன. சுவாசம் செவுள்கள் வழியாக நடைபெறுகிறது. இதயத்தில் ஆரிக்கிள், வென்ட்ரிக்கிள் என்ற இரு அறைகள் உள்ளன. மனிதனின் முக்கிய இரத்த வகைகள் எது? A comma B comma A B மற்றும் ஓ. மனித இரத்த வகைகள். மனித இரத்தமானது ஏ, பி, ஏபி மற்றும் ஓ என்ற நான்கு வகையில் உள்ளது. இந்த நான்கு வகைகளிலும் ஏதேனும் ஒரு வகையினை ஒரு தனிநபர் பெற்றிருப்பார்.
காரல் லேண்ட்ஸ்டீனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஏ கம் ஏ, பி மற்றும் ஓ இரத்த வகைகளை கண்டறிந்தார். டிகாஸ்டிலோ மற்றும் ஸ்டெய்னி இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் ஏபி இரத்த வகையினை கண்டறிந்தனர். இந்தியாவில் தேசிய அளவிலான குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தேசிய குடும்ப நலத்திட்டம் உருவாக்கப்பட்டது. குடும்பம் மற்றும் சமுதாய நலன் கருதி பொறுப்புணர்வின் அடிப்படையில் இளம் தம்பதியர் தாமாகவே முன்வந்து குடும்ப கட்டுப்பாடு முறைகளை மேற்கொள்ளுதலே குடும்ப நலத்திட்டமாகும். ஒவ்வொரு வருடமும் எந்த நாள் மாதவிடாய் சுகாதார நாளாக அனுசரிக்கப்படுகிறது? மே இருபத்தெட்டு. ஒவ்வொரு மனித செல்லிலும் பொதுவாக டேஸ் ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. இருபத்தி மூணு. ஒவ்வொரு மனித செல்லிலும் பொதுவாக இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்கள் உள்ளன. இதில் இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம்கள் ஆட்டோசோம்கள் ஆகும். இருபத்தி மூணாவது ஜோடி அல்லோசோம்கள் ஆகும். புதை உயிர் படிவங்கள் டேஸ் பாதுகாக்கப்பட்ட பழங்கால உயிரிகளை பற்றிய ஆதாரமாக விளங்குகிறது. இயற்கை செயல்முறைகளால். புதை உயிர் படிவங்கள் இயற்கை செயல்முறைகளால் பாதுகாக்கப்பட்ட பழங்கால உயிரிகளை பற்றிய ஆதாரமாகும். பாறைகளில் புதை உயிர் படிவங்கள் உருவாவதை படிவமாதல் என்கிறோம். கல்லாதல், அச்சு மற்றும் வார்ப்பு, கார்பனாதல், பதப்படுத்துதல், அழுத்தம் மற்றும் ஊடுருவல் ஆகிய வகைகளில் புதை உயிர் படிவமாதல்கள் உருவாகின்றன. பின்வருவனவற்றில் குழந்தை உதவி எண் எது? ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. குழந்தைகளுக்கான உதவி மைய எண் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இது இந்தியாவில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவையாகும். குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணம் மற்றும் ஏதேனும் வன்கொடுமை ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை காப்பாற்ற இந்த எண் பயன்படுகிறது. கிளர்ச்சியை தூண்டும் மிகவும் தீங்கு விளைவிக்கும் நச்சுத்தன்மை வாய்ந்த டேஸ் பொருள் ஒருவரை புகையிலைக்கு அடிமையாக்குகிறது. நிக்கோட்டின்கிற பொருள். நிக்கோட்டியானது டொபாக்கம் நிக்கோட்டியானது டொபாக்கம் மற்றும் நிக்கோட்டியானா ரஸ்டிகா ஆகிய புகையிலை தாவரங்களிலிருந்து புகையிலை பெறப்படுகிறது. இத்தாவரங்களிலிருந்து பெறப்பட்ட இலைகள் உலர் முறையில் பதப்படுத்தப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. அதில் இருக்கும் நிக்கோட்டின் என்னும் ஆல்கலாய்டு பயன்படுத்துவோரை அடிமையாக்குகிறது. ஹெச்ஐவியின் விரிவாக்கம் என்ன? மனித தடைக்காப்பு குறைபாட்டு வைரஸ், எய்ட்ஸ். இது மனித தடைக்காப்பு குறைவு வைரஸால் ஏற்படுத்தப்படும் ஒரு கொடிய நோயாகும். இதில் நோய் தடைக்காப்பு மண்டலம் உடலின் நோய் காரணிகளை ஒடுக்குவதில் தோல்வியடைகிறது. இவை லிம்போசைட்டுகளை தாக்கி பாதிப்படைந்த நபர்களில் நோய் தொற்றினை ஏற்படுத்துகிறது. சூரிய மின்கலம் சூரிய ஒளியை நேரடியாக மின்சாரமாக மாற்றும் டேஸால் ஆனது. சிலிக்கானால் ஆனது. சூரிய மின்கலத்தில் சூரிய ஒளியை நேரடியாக மின்சாரமாக மாற்ற குறை கடத்தியான சிலிக்கான் பயன்படுகிறது. வழக்கமான கழிவுநீர் சுத்திகரிப்பு முறை கீழ்கண்ட படிநிலைகளில் கையாளப்படுகிறது. அதனை சரியாக வரிசைப்படுத்தவும். ஆன்சர் பி. ஃபஸ்ட்டு வடிகட்டுதல், அடுத்து காற்றேற்றம், அடுத்து படிவு அகற்றுதல், அடுத்து நீர் மறு சுழற்சி.
கழிவு கழிவுநீர் சுத்திகரிப்பு முறை ஃபஸ்ட்டு வடிகட்டுதல். வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகள் உருவாகும் கழிவுநீர் உள்ள திடப்பொருட்களும் மண்ணும் இம்முறையில் வடிகட்டி பிரிக்கப்படுகின்றன. காற்றேற்றம். காற்றேற்றம் செய்வதற்குரிய தொட்டியில் வடிகட்டிய கழிவுநீர் அனுப்பப்படுகிறது. இந்நிலையில் நுண்ணுயிர்கள் காற்றின் உதவியுடன் உயிரிய சிதைவுடுதலுக்கு உட்பட்டு நீக்கப்படுகிறது. வீழ்படிவு செயல்முறை. நீரில் மிதந் மிதந்த நிலையில் உள்ள திண்மப் பொருட்கள் நீரின் அடியில் வீழ்படிவாக சேகரமாகின்றன. இவை சேறு போன்று காணப்படும். படிவு அகற்றுதல் அப்படின்னா தொட்டிகளில் சேகரமாகும் படிவுகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் பாதுகாப்பான முறையில் அகற்றப்படுகின்றன. கிருமி நோக்குதல். குளோரினேற்றம் மற்றும் புற ஊதா கதிர்கள் மூலம் இந்நீர் சுத்திகரிக்கப்படுவதால் நோயை உண்டாக்கும் நுண்ணுயிர்கள் நீக்கப்படுகின்றன. நீர் மறுசுழற்சி. இம்முறையில் சுத்திகரிக்கப்பட்ட நீர் வீட்டு உபயோகத்திற்கும் தொழிற்சாலை பயன்பாட்டிற்கும் மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு கணினியில் பல கோப்புகளை சேமிக்க கோப்பு தொகுப்பு பயன்படுகிறது. கோப்பு அப்படிங்கிறது கணினியில் இடம்பெற்றிருக்கும் செயலி மூலம் உருவாக்கப்படும் எந்த ஒரு வெளியீடும் கோப்பு என்று அழைக்கப்படும். கோப்பு தொகுப்பு அப்படிங்கிறது கோப்பு தொகுப்பு என்பது பல கோப்புகளை உள்ளடக்கிய பெட்டகம் போன்றதாகும். சுட்டியின் வலப்புற பொத்தானை அழுத்தியதும் கணினியின் திரையில் நியூ என தோன்றும். அதில் ஃபோல்டர் என்பதை சொடுகினால் புதிய கோப்பு தொகுப்பு பயன்பாட்டிற்கு உருவாக்கப்படும். பின்வரும் கண்டங்களில் எந்த கண்டம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் காலனித்துவப்படுத்தப்பட்டு சுரண்டப்பட்டது? ஆசியா. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் தகவல் பரிமாற்றம், போக்குவரத்து ஆகிய துறைகளில் ஏற்பட்ட புரட்சியானது ஆப்பிரிக்காவிலும் ஏனைய பகுதிகளிலும் ஐரோப்பிய விரிவாக்கம் ஏற்படுவதற்கு துணை புரிந்தன. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பா மேலாதிக்க சக்தியாக உருப்பெற்றது. ஆசியாவும் ஆப்பிரிக்காவும் காலனிகளாக்கப்பட்டு கா சுரண்டப்பட்டன. ஐரோப்பிய நாடுகளிடையே இங்கிலாந்து உலக முதலாளித்துவத்திற்கு தலைமையாக விளங்கியது. சர்வதேச நீதிமன்றம் டிராஸில் அமைந்துள்ளது, ஹேக்கில் அமைந்துள்ளது. ஐநா சபையின் நீதி நிர்வாக கிளையாக பன்னாட்டு நீதிமன்றம் செயல்படுகிறது. இது ஹாலந்தில் உள்ள தி ஹேக்கில் அமைந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டில் அடால்ஃப் ஹிட்லர் எந்த நாட்டின் ஜனாதிபதியானார்? ஜெர்மனி. ஜெர்மனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் ஹிண்டன்பர்க் இயற்கை எய்தியதால் சான்சிலராக இருந்த ஹிட்லர் தானே குடியரசுத் தலைவராகவும் இராணுவத்தின் தலைமை தளபதியாகவும் பொறுப்பேற்றார். ஹிட்லரின் அயலுறவு கொள்கையானது ஜெர்மன் வலிவிழந்ததற்கு காரணமான வெர்செயில்ஸ் உடன்படிக்கையின் ஷரத்துக்களை மீறுவதை நோக்கமாக கொண்டிருந்தது. இந்த மீறுதல் இரண்டாம் உலகப் போர் உருவாக காரணமாக இருந்தது. ஆப்பிரிக்காவில் குடியேறிய டச்சு குடியேறிகளின் போயர்கள் அவர்கள் ஆப்பிரிக்காவில் குடியேறிய டச்சு குடியேறிகள் போயர்கள் ஆவர். இவர்கள் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறார்கள். ஆப்பிரிக்க நேர்கள். தென்னாப்பிரிக்காவில் குடியேறிய டச்சு குடியேறிகளின் வம்சாவளியானரே ஆப்பிரிக்க நேர்கள் எனப்பட்ட போயர்கள். இவர்களது மொழி ஆப்பிரிக்கன்ஸ் ஆகும். இங்கிலாந்தின் காலனிகள் நேட்டால், கேல் காலனி ஆகியனவாகும். டிரான்ஸ்வால் மற்றும் ஆரஞ்சு சுதந்திர அரசு ஆகியவை போயர் நாடுகளாகும். ஆங்கிலேயர்களை வெறுத்த போயர்கள் அவர்களை யுட்லேண்டர்ஸ் என அழைத்தனர்.
நிறவெறி எதிர்ப்பு இயக்கம் டேஸால் வழிநடத்தப்பட்டது. அவர் தென்னாப்பிரிக்காவில் தேசத்தின் தந்தை என்றும் அழைக்கப்பட்டார். யார் அப்படின்னா நெல்சன் மண்டேலா. நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவில் இன ஒதுக்கல் கொள்கைக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றவர். நெல்சன் மண்டேலா இவர் தென்னாப்பிரிக்காவில் தேசத்தின் தந்தை எனவும் அழைக்கப்பட்டார். போராட்டங்கள் நடத்தியதால் இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தென்னாப்பிரிக்க தலைவர் எஃப் டபிள்யூ டி கிளார்க்கினால் விடுதலை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் நடைபெற்ற பல்லின பொது தேர்தலில் இவரின் தலைமையிலான ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் பெற்ற வெற்றியின் மூலம் அந்நாட்டின் தலைவரானார். எப்போது முத்து துறைமுக தாக்குதல் நடத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று. முத்து துறைமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னில் ஹவாயில் உள்ள அமெரிக்க கப்பற்படை தளமான முத்து துறைமுகத்தின் மீது ஜப்பானிய விமானப்படைகள் முன்னறிவிப்பு இன்றி பெரும் தாக்குதலை நடத்தின. அமெரிக்காவின் பசிபிக் கப்பற்படையை முடக்கிவிட்டால் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மீது படையெடுக்கும் போது எதிர்ப்பு எதுவும் இருக்காது என ஜப்பான் எண்ணியதே இதற்கு காரணமாகும். மனித உரிமைகளுக்கான உலகளாவிய பிரகடனம் ஜெர்மனியில் நடந்த டேஸ் பிறகு உருவாக்கப்பட்டது. ஜெர்மனியில் நடந்த பேரழிவிற்கு பிறகு உருவாக்கப்பட்டது. இரண்டாவது உலகப் போரின் போது ஜெர்மானியர்களால் ஆறு மில்லியன் யூத மக்கள் கொல்லப்பட்டனர். இந்நிகழ்வை விளக்குவதற்கு பேரழிவு படுகொலை என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இதற்கு பின்னர் உலகளாவிய முறையில் மனித உரிமைகளை காப்பதற்காக ஐநா சபை மேற்கொண்ட முயற்சிகள் காரணமாக மனித உரிமைகள் ஆணையம் உருவாக்கப்பட்டது. பின்வருவனவற்றில் எது ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கம் இல்லை? சர்வதேச வணிக மேலாண்மை நிறுவனம். ஐநா சபையின் இதர முக்கிய துணை அமைப்புகள் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு F A O, Food and Agriculture Organisation. அடுத்து W H O அப்படின்னா உலக சுகாதார நிறுவனம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். யுஎன்இஎஸ்சிஓ அப்படின்னா ஐநா கல்வி அறிவியல் மற்றும் பண்பாட்டு அமைப்பு, U N Education Scientific and Cultural Organisation. உறுப்பு நாடுகளின் உதவியுடன் செயல்படும் முக்கிய அமைப்புகள் அதாவது யுஎன்ஐசிஇஎஃப் ஐநா குழந்தைகளின் நிதி நிறுவனம், United Nation Children's Emergency Fund. ஐநா வளர்ச்சி திட்டம் அப்படின்னா United Nation Development Programme U N D P. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்பதாம் ஆண்டில் இந்தியாவில் உடன்கட்டை ஏறுதல் சதி என்னும் பழக்கத்தை ஒழிப்பதில் முக்கிய பங்கு வகித்தவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு பிரம்ம சமாஜம். மேலை நாட்டு கருத்துக்களால் கவரப்பட்டு சீர்திருத்த பணிகளை முன்னெடுத்து தொடக்க கால சீர்திருத்தவாதிகள் இவரும் ஒருவர். சமூகத்தில் நிலவி வரும் சதி, உல உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம், பலதார மணம் போன்றவற்றை ஒழிப்பதற்காக பாடுபட்டார். விதவை மறுமணத்தை ஆதரித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்பதில் தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் சதி என்ற உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றுவதற்கு ராஜாராம் மோகன் ராய் முக்கிய பங்காற்றினார். திருவருட்பா என்பது ராமலிங்க அடிகள் எழுதிய பாடல்களின் தொகுப்பு. திருவருட்பா என்பது ராமலிங்க அடிகளார் இயற்றிய பாடல்களின் தொகுப்பாகும். இந்நூலில் ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு பாடல்கள் உள்ளன. இந்நூல் ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. வேலு நாச்சியாரின் உண்மையுள்ள நண்பரான குயிலி தலைமையிலான பெண்களின் படைப்பிரிவு டேஸ் என அழைக்கப்பட்டது. உடையாள். உடையாள் என்பவர் மெய்த்தல் தொழில் புரிந்த பெண்ணாவார். குயிலி பற்றிய தகவல்களை உளவ கூற மறுத்ததால் ஆங்கிலேயரால் கொல்லப்பட்டார். குயிலி வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவை தலைமையேற்று நடத்தியவர். தன் உடலில் நெருப்பு வைத்துக்கொண்டு பிரிட்டிஷாரிடம் ஆயுத கிடங்கில் குதித்தார். தன் உயிர் அழிவதையும் பொருட்படுத்தாமல் எதிரியின் ஆயுதங்களை அழித்த வீர பெண்மணி ஆவார். லாலா லஜபதி ராய் தான் பஞ்சாப் கேசரி என அழைக்கப்படுபவர். லாலா லஜபதி ராய் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு வரை பஞ்சாப் கேசரி என்றழைக்கப்பட்ட இவர் பஞ்சாபி எனும் செய்தித்தாளின் தொகுப்பாளராக விளங்கி சுதந்திர கருத்துக்களை பரப்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட அனைத்து இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் தலைவராக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு சைமன் கமிஷன் எதிர்ப்பு போராட்டத்தின் போது சாண்டர் எனும் ஆங்கிலேய காவல் அதிகாரியின் உத்தரவின் பேரில் நடத்தப்பட்ட தடியடியினால் ஏற்பட்ட காயம் காரணமாக உடல் நலம் குன்றி லாலா லஜபதி ராய் சிறிது காலத்தில் உயிரிழந்தார். சுதேசி காலத்தில் வ உ சிதம்பரனார் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய இடம் எது? தூத்துக்குடி. வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை தூத்துக்குடியில் நிறுவினார். இவர் காலியா மற்றும் லாவோ என்ற இரு கப்பல்களை வாங்கி தூத்துக்குடிக்கும் கொழும்பிற்கும் இடையே போக்குவரத்தை தொடங்கினார். ஐரோப்பிய கம்பெனியின் முறையற்ற போட்டியினாலும் அரசாங்கத்தின் ஒருதலைப்பட்சமான போக்கினாலும் வ உ சியின் முயற்சிகள் தோல்வியடைந்தன. மகாத்மா காந்தியால் கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்ட டேஸ்க்கு எதிராக நாடு தழுவிய சத்யா சத்தியாகிரகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ரவுலட் சட்டம். கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்ட சட்டத்துக்கு எதிராக எந்த சட்டம் அப்படின்னா ரவுலட் சட்டத்திற்கு எதிராக. அரசுக்கு எதிரான சதி வேலைகளை ஆய்வு செய்வதற்காக சர் சிட்னி ரவுலட் என்பவரது தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஒரு குழு நியமிக்கப்பட்டது. அக்குழுவின் அறிக்கைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் மாதம் ரவுலட் சட்டம் மத்திய சட்டசபையில் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. மத்திய சட்டப்பேரவையின் ஒவ்வொரு உறுப்பினரும் இந்த மசோதாவை எதிர்த்த போதிலும் இந்த சட்டத்தை அரசு நிறைவேற்றியது. இச்சட்டப்படி சந்தேகத்தின் பேரில் எவரையும் கைது செய்யலாம். இத்தகைய கைதுகளை எதிர்த்து விண்ணப்பமோ அல்லது மேல்முறையீடோ செய்ய முடியாது. இது கருப்பு சட்டம் என்று அழைக்கப்பட்டது. காந்தியடிகள் நிறுவிய சத்தியாகிரக சபை இச்சட்டத்தை மீறுவது என்று முடிவு செய்தது. தொழிலாளர்கள், கைவினை கலைஞர்கள், விவசாயிகள் போன்றோரின் பெரும் ஆதரவுடன் காந்தியடிகள் இச்சட்டத்திற்கு எதிராக போராடினார். சி ராஜாஜி அவர்கள் தமிழ்நாட்டில் நடத்திய உப்பு சத்தியாகிரக யாத்திரை டேஸ் முதல் வேதாரண்யம் வரை நடைபெற்றது. திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளி முதல் வேதாரண்யம் வரை நடைபெற்றது எது அப்படின்னா உப்பு சத்தியாகிரக யாத்திரை. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையில் உப்பு சத்தியாகிரக யாத்திரை திருச்சியில் தொடங்கி நூற்றி ஐம்பது மைல்கள் தொலைவில் வேதாரண்ய கடற்கரைக்கு சென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஏப்ரல் பதிமூணில் தொடங்கிய இந்த யாத்திரை ஏப்ரல் இருபத்தெட்டில் முடிந்தது. யாசர் அராபாத் டேஸ் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தார். பாலஸ்தீனம்.
யாசர் அராபாத். இவர் பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது முதல் ரெண்டாயிரத்தி நான்கு வரை அவரது இருப்பு இறப்பு வரை இருந்தார். அனைத்து அரபு கொரில்லா படைகளுக்கு முதன்மை தளபதியாகவும் இருந்தார். பாலஸ்தீனிய பிரிவினைவாதிகள் மன்னர் ஹூசைனின் அரசை கவிழ்க்க முயன்றதுடன் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ஜோர்டானை விட்டு விரட்டினார். எனவே அராபாத் பெய்ரூட்டை சென்றடைந்தார். அந்நகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரை இஸ்ரேலுக்கு எதிரான செயல்களுக்கு தளமாக அமைந்தது. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் இஸ்ரேலுக்கு எதிரான கொரில்லா போரை நிகழ்த்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அந்நாட்டோடு அமைதி உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டது. யாசர் அராபாத் இரண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது அன்று பாலஸ்தீன விடுதலை அமைப்பின் நடுவண் குழுவால் பாலஸ்தீன தேசத்தின் முதல் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் தமிழ் நாளிதழ் சுதேசமித்திரன் டேஸ் என்பவரால் தொடங்கப்பட்டது. G Subramania Iyer. G Subramaniam, M Veeraraga Veeraraghavachari மற்றும் இவர்களின் நண்பர்கள் நால்வர் ஆகியோர் இணைந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டில் தி இந்து என்னும் செய்தி பத்திரிகையை தொடங்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஜி சுப்பிரமணியம் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் தொடங்கிய தேசிய பருவ இதழ் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் நாளிதழாக மாறியது. கீழ்கண்டவர்களில் கொடிகாத்த குமரன் என்று போற்றப்படுபவர் யார்? O K S R Kumaraswamy Mudaliar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்றில் திருப்பூரில் தேசிய கொடிகளை ஏந்திய வண்ணம் நாட்டுப்பற்று மிகுந்த பாடல்களை பாடிச் சென்ற ஊர்வலத்தினரை காவல்துறையினர் இரக்கமின்றி அடித்து உதைத்தனர். ஊர்வலத்தின் முன் தலைமையேற்று சென்ற திருப்பூர் குமரன் என்று அழைக்கப்பட்ட O K S R Kumaraswamy தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தவாறே விழுந்து இறந்தார். தமிழ் இலக்கியத்தின் ஆரம்பகால உரையான திருக்குறள் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. திருக்குறளை முதன் முதலில் தஞ்சாவூர் மலையத்துவசன் மகனார் ஞானப்பிரகாசம் என்பவர் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டு அச்சிட்டு வெளியிட்டார். தனித்தமிழ் இயக்கத்தின் நிறுவனர் யார்? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என போற்றப்படும் மறைமலை அடிகளார் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கி ஆ பெ விசுவநாதர், தேவநாய பாவாணர் ஆகியோருடன் இணைந்து தனித்தமிழ் இயக்கத்தை தோற்றுவித்தார். கீழ்கண்டவற்றில் சுயமரியாதை இயக்கத்தின் நிறுவனர் ஈ வே ராமசாமியை குறிக்கப்பெறாத பெயர் யாது? பரிதிமாற் கலைஞர். பெரியாரின் சிறப்பு பெயர்கள் தெற்காசிய சாக்ரடீஸ், சுயமரியாதை சுடர், வெண்தாடி வேந்தர், பகுத்தறிவு பகவலன், வைக்கம் வீரர். பெரியார் தன்னுடைய குடியரசு இதழில் சித்திரபுத்திரன் என்ற புனை பெயரில் கட்டுரைகளை எழுதினார். தொழிலாளர்களின் வர்க்கத்தின் பிரச்சனைகளை தீர்க்க மா சிங்காரவேலரால் வெளியிடப்பட்ட டேஸ் தொழிலாளன் ஆகும். தமிழ் நாளிதழ் தொழிலாளன் ஆகும். மா சிங்காரவேலன் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு சென்னையில் பிறந்த இவர் சென்னை பல்கலைக்கழகத்தை சார்ந்த மாநில கல்லூரியில் பயின்று பட்டம் பெற்றார். சென்னை மாகாண தொழிலாளர் இயக்க நடவடிக்கைகளின் முன்னோடியாக திகழ்ந்த இவர் பௌத்த மதத்தினை பரிந்துரை செய்தார். முதன் முதலில் மே தின விழாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் ஏற்பாடு செய்தார். இந்திய பொது உடைமை கட்சியின் ஆரம்பகால தலைவர்களில் ஒருவராக இருந்தார். தொழிலாளி வர்க்கத்தினரின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளன் என்ற தமிழ் நாளிதழை வெளியிட்டார்.
ஆனைமலை, ஏலக்காய் மலை மற்றும் பழனிமலை ஆகியவை சந்திக்கும் பகுதி ஆனைமுடி எனப்படும். ஆனைமுடி சிகரம் அப்படிங்கிறது ஆனைமலை, ஏலக்காய் மலை, பழனிமலை ஆகியவை சந்திக்கும் இடத்தில் உள்ளது. கொடைக்கானல் இது மலை வாழிடமாகும். பழனி மலையில் அமைந்துள்ளது. இந்தியாவில் பின்வரும் எந்த மாநிலத்தில் அதிக எண்ணிக்கையில் எருமைகள் உள்ளன? உத்தரப்பிரதேசம். அலுமினியம் எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? பாக்சைட். பாக்சைட் அலுமினியமானது பாக்சைட் தாதுவிலிருந்து பிரி பிரித்தெடுக்கப்படுகிறது. பெரும்பாலான தாதுக்களில் அலுமினியம் இருந்தாலும் பாக்சைட்டில் தான் அதிகளவு உள்ளது. அலுமினியம் எடை குறைந்த, கடினமான, விலை குறைந்த உலோகம் என்பதால் உலகளவில் அதிக பயன்பாட்டில் உள்ளது. நீதிபதி திரு உதய் உமேஷ் லலித் அவர்கள் இந்தியாவின் டேஸ் தலைமை நீதிபதி ஆவார். நாற்பத்தி ஒன்பதாவது தலைமை நீதிபதி. யு யு லலித் உச்ச நீதிமன்றத்தின் நாற்பத்தொன்பதாவது தலைமை நீதிபதி ஆவார். இவர் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை பணியாற்றினார்.